எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட ஃபிஃப்டி ஃபைவ் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி திங்கப்படுவர் செல்ஃப். உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக். இது ஒரு அவேர்னஸ் விழிப்புணர்வு video. தயவு செய்து இந்த பதிவு பார்த்துட்டு மற்றவங்க share பண்ணுங்க. என்னென்னா, இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டேவா, குழந்தைகள் தினமா? ஸோ ரெண்டு கையும் இல்லாமல் ஒரு பேபி வந்து பிறக்குது. ஜம்மு காஷ்மீரில் Sheetal Devi என்ற பெண்மணி, சிங்க பெண்மணி பிறந்திருக்காங்க. ரெண்டு கையுமே பிறக்கும் போதே அவங்களுக்கு இல்லை. ஆனால் அவங்க நம்பிக்கையை அவங்க கைவிடலை. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சாதனை படைச்சிருக்காங்க. அதாவது என்னென்னா, தன்னை தானே கால்கள் மூலயமா, லெக் லெக்ஸ் ரெண்டு கால்கள் மூலயமாவே தயார்படுத்தி அவங்கள அவங்களே வந்து மோட்டிவேஷன் பண்ணி எல்லாமே ட்ரெஸ் வியர் பண்ணுறதுலேருந்து ஒரு வெளியிலே போகிறது, கடைக்கு போகிறதுலேருந்து சைக்கிள் ஓட்டுறது, ஒரு மரம் ஏறுறதுல எல்லாமே ட்ரெயினப் ஆகி அவங்க வந்து சூப்பர் ஒரு உமனாக மாறுறாங்க. ஸ்பைடர்மேன் எப்படி பறந்து பறந்து எல்லாம் பண்ணுவார், சக்திமான் அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி இவங்க ஒரு சிங்கப்பெண், மரம் கூட ஏறுவாங்க ரெண்டு காலால், ரெண்டு கை இல்லாமலே சாதனை படைச்சிருக்காங்க. சீரியஸாக இதை பார்த்துட்டு இவங்களுக்கு டேலண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு, அதாவது இந்திய டீமில் ஆர்ச்சி ஆர்ச்சி இருக்கு இல்லையா, ஆர்ச்சியில் வந்து இவங்க சக்ஸஸ் ஆகி துபாயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க. அதில் போயிட்டு கலந்துக்கிட்டு இவங்க இந்தியா சார்பாக இன்ஸ்பிரேஷன் இவங்க போய் தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. ஹேண்ட்ஸ் ஆஃப், உண்மையா இல்லைங்களா? அந்த போட்டியில் கலந்துக்கிட்டு தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து பார்த்திங்கன்னா சவுத் கொரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நடக்கிற ஒரு அந்த நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஆர்ச்சில் வின் பண்ணியிருக்காங்க. இந்தியாவை சேர்ந்த Sheetal Devi இவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க. கோல்டு மெடல் இப்போ ரீசெண்டாக வாங்கியிருக்காங்க. இவங்க நாலு கோல்டு மெடலிஸ்ட் வாங்கியிருக்காங்க, நாலு சில்வர் கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ பிரான்ஸ் கோல்டு மெடலும் வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றியாளராக மாறி சாதனையாளராக இன்றைக்கி அவங்க ரோல் மாடலாக இன்றைக்கி கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலே வரும். ஜம்மு காஷ்மீரில் பிறந்த ரெண்டு கை இல்லாமல் இன்னைக்கு சாதனையாளராக உலகமே போற்றுது அவங்க. ஹேண்ட்ஸ் ஆஃப். இந்த சிங்க பெண்மணி இவங்க ரோல் மாடலுங்க. நம்ம எல்லாருக்கும், பெண்களுக்கு எல்லாருக்கும் ரோல் மாடல். கை கால் நமக்கு தெம்பு நல்லா கொடுத்துருக்கு.
நாம் நல்லா இருக்கும், நோய் நொடி இல்லாமல் உழைச்சி சம்பாதிக்கணும். உழைப்பை நம்புங்க, உங்கள் படிப்பை நம்புங்க. அடுத்தது என்ன பண்ண போகிறாங்க யோசிங்க. ரெண்டு கை இல்லாமல் இந்த சமுதாயத்தில் இந்தியாவுக்கே பெருமை சேர்த்து கொடுத்துருக்காங்க. இவங்க சாதனையாளராக மாறி வெற்றியாளராக மாறி இன்னமும் புகழாரம் நிறைய அவார்ட்ஸ் வாங்கி கொடுத்துருக்காங்க, பதக்கம் வாங்கியிருக்காங்க. இவங்களாம் ரோல் மாடலுங்க, சரிங்களா? இவங்களாம் இன்ஸ்பிரேஷன்ஸ். இவங்கள ரோல் மாடலாக வச்சு நிறைய பெண்மணிகள் வரணும். ஸோ நான் சேனல் ஆரம்பித்ததுக்கு ஒரு காரணம், லேடிஸ்க்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், பெண்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ், செகண்ட் ஜென்ஸ், மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் அடுத்தது, சரிங்களா? சில காய்ஸ் உங்கள் சொல்லுங்கள். உன்னை பற்றி யோசி, திங்கப்படுகிற செல்ஃப். நீங்கள் சிங்கப்பெண்மணி, சிங்கப்பெண்ணே, சிங்கப்பெண்ணே சாங்கே இருக்குது. மோட்டிவேஷன் சாங்ஸ் நிறைய இருக்குது. இன்ஸ்பிரேஷன் லேடி இவங்க. இவங்களுக்கு ஹேண்ட்ஸ் ஆஃப், வாழ்த்துக்கள், நன்றிகள். இந்த மாதிரி பெண்மணிகள் இருக்கிறதுனால தான் நாம் மழை பெஞ்சிட்ருக்கு. சில காய்ஸ் உங்கள் சொல்லுங்கள்.